ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சேனலில் கார தோசை செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து இந்த டம்ளரால் அரை டம்ளர் இட்லி அரிசி, அரை டம்ளர் பச்சரிசி, இட்லி அரிசி இல்லைன்னா சாப்பாட்டு அரிசியும் நீங்கள் சேர்த்துக்கலாம். கா டம்ளருக்கு கொஞ்சம் அதிகமாக பருப்பு பருப்பு மட்டும்தான் போட்டிருக்கேன். வேறு எதுவும் உளுந்து கடலைப்பருப்பு இது எதுவும் சேர்க்கல. அது மட்டும் போட்டுட்டு ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாயை அந்த தண்ணியிலே போட்டு ஊற வச்சுருக்கேன். இது நல்லா ஊறிடுச்சு. இப்போ இந்த ஊறின அரிசியை மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இதே தண்ணியை தேவையானதை ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். மிக்சியில் போட்ட பின்னாடி பூண்டு வந்து ஒரு ஆறு ஏழு பல்லு உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்க்குறேன். தக்காளி, இது வந்து தக்காளி தோசை தான், தக்காளி கார தோசை. இது தக்காளி நல்லா பெரிய தக்காளியை பழுத்த தக்காளியாக ஒன்று கட் பண்ணி போட்டிருக்கேன். சின்னதாக இருந்தால் ரெண்டு போட்டுக்கோங்க. சோம்பு ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். அதோட கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துருக்கேன். அதுக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க, வேறு எதுவும் தேவையில்லை. இதையே நல்லா இதே தன் ஊற வச்ச தண்ணியே ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதுக்கு சட்னி வந்து நான் ரெண்டு மூணு கீத்து தேங்காயை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மிக்சியில் சேர்த்துடலாம். இது கூட ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், ஒரு மூணு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், கொஞ்சமாக கொத்தமல்லி தழை இதையும் இதில் சேர்த்துடலாம். இஞ்சி வந்து சின்னதாக ஒரு துண்டு நான் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்க்குறேன். இது கூட பொட்டுக்கடலை ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து சேர்க்குறேன். உப்பு, இதுக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சிக்கிட்டு வந்த மாவில் நான் ஒரு கலருக்காக காஷ்மீரி மிளகாய் தூள் வந்து சும்மா ஒரு கால் டீஸ்பூன் வந்து சேர்க்குறேன். ஒரு பிஞ்சு வந்து மஞ்சத்தூள் சேர்க்குறேன். சேர்த்துட்டு ஒன்றா நல்லா கலந்து விட்டுறலாம். எல்லாம் நல்லா கலந்து விட்டாச்சு. பாருங்க, கொஞ்சம் இப்படி லைட்டாக நர நரன்னு இருக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். இந்த அரைச்ச சட்னியை நம்ம தாளிச்சிக்கலாம். இது வந்து உடனேவும் செய்யலாம், ஒரு அரை மணி நேரம் வச்சுருந்தும் செய்யலாம். ஏன்னா தக்காளி போட்டிருக்கிறோம்ல, அதனால் உடனேவும் செய்யலாம். இப்படியே ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். கடுகு, உளுந்து, கருவேப்பிலை போட்டு இதுக்கு ஒரு தாளிப்பும் கொடுத்தாச்சு. இப்போ நம்ம தோசையை செஞ்சுக்கலாம். கல் காஞ்சிருச்சு.
எண்ணெய் நம்ம மேலே அப்படியே விட்டுக்கலாம். அப்படியே வேகட்டும். வெந்த பின்னாடி திருப்பி போட்டுக்கலாம். ஒரு பக்கம் வெந்துருச்சு, திருப்பி போட்டுடலாம். இந்த சைடு வேகட்டும். இந்த சைடு வெந்துருச்சு. இதை வந்து எடுத்து ஒரு தட்டில் வச்சிடலாம். இன்னொன்று ஊற்றி எடுத்துடலாம். எண்ணெயை அப்படியே மேலே லைட்டாக அப்படியே ஊற்றிக்கலாம். வேகட்டும். வெந்த பின்னாடி திருப்பி போட்டுக்கலாம். ஒரு பக்கம் வெந்துருச்சு, நான் இன்னொரு பக்கமும் திருப்பி போட்டுட்டேன். கொஞ்சம் வேகட்டும். வெந்த பின்னாடி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கலராக கிடச்சிருக்கு. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் இதில் இதோட நீங்கள் ஒரு உளுந்து சேர்க்குறதுனாலும் ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் அப்படி சேர்த்து அரைச்சிக்கோங்க. எனக்கு இப்படி இருந்தாலே ரொம்ப பிடிக்கும், அதனால் நான் வந்து சேர்க்கலை. கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு நல்லா இருக்கும். இது மாதிரி செய்யும் பொழுது உளுந்து போட்டால் கொஞ்சம் சாஃப்ட்னஸாக கிடச்சிரும். அதனால் நான் வந்து சேர்க்கலை. நல்லா மொறு மொறுன்னு பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் தோசை. இதுவும் வெந்துருச்சு, எடுத்துடலாம். நல்லா சூப்பராக தக்காளி கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. நல்லா மொறு மொறுன்னு நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த சட்னிக்கும் இந்த தோசைக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துலேயே இருக்கிற பெல்லையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் டச் பண்ணுங்கள். நன்றி.